நண்பர்களே, இது லைஃப் கோச்சிங்கில் 25வது வீடியோ. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை ஓட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூட்சுமத்தை பார்க்க போகிறோம். நண்பர்களே, நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுல நம்ம எல்லா தரப்புலையும் பேசிகிட்டு இருப்போம். வீட்டில் ஃபேமிலியில் பிள்ளைங்க கூட பேசுகிறதா இருக்கட்டும், வீட்டில் வீட்டம்மாவோட பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை சக நண்பர்களோட பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு மேடையில் பேசுகிறதும் பிற விஷயங்களில் வெளிக்காட்டுறதும் ஒரு சில நேரங்கள் தான் இருக்கும். அதை தாண்டி எல்லாருமே இயல்பு வாழ்க்கையில் இருக்கும். இயல்பு வாழ்க்கையில் இருக்கிறது ஒரு சில நேரம் விவாதமாக இருக்கும், ஒரு சில நேரம் அரட்டையாக இருக்கும், ஒரு சில நேரம் காமெடியாக இருக்கும், ஒரு சில நேரம் தர்க்கமாக இருக்கும், ஒரு சில நேரம் வீண் விவாத சண்டையாக கூட மாறும். இந்த விஷயங்களில் வீண் விவாத சண்டை அப்படிங்கிற லெவலுக்கு இப்போ போகாட்டி கூட அந்த பேசுறதோட அதாவது பேசுறதோட வேகம் அதிகரித்து, அதாவது சண்டைக்குண்டான, அதாவது அவங்க பேச்சில் ஒரு மனமுறிவு அப்படிங்கிற விஷயம் உண்டாகிறதுக்கு உண்டான பேச்சு மாதிரி நிறையா பேச்சுக்கள் எதிரெதிராக முட்டி அவங்களோட மன அதிருப்தியை காட்டுற மாதிரி இருக்கும். நண்பர்களே, ஒரு விவரம் தெரிஞ்ச ஆள் பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா நாள், அதாவது அவர் பேசுனா கலகலன்னு இருக்கும், அவர் பேசுனா எல்லா கூடயும் நல்லா பேசுவார் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆள் இந்த விஷயங்கள்ல மாட்டவே மாட்டார். நான் அப்படி ஒரு ஆளை பார்த்தேங்க. அந்த பால் பார்த்தேன்னா ஒரே கம்பெனியில் அவர் ஒரு 15 வருஷம் வேலை பார்க்குறாரு. நண்பர்களே, இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது எப்படி சொல்லணும்னு கேட்டோம்னா, அந்த வடிவேல் சொல்கிற மாதிரி, வடிவேல் போய் சொல்லுவார்ல மருதமலையில், இந்த போல பொழைக்கிறதுக்கு எதா பண்ணலாமான்னு கேட்டேன். அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி, நான் பார்க்குற வேலை முக்கியம், யார் என்ன சொன்னா என்ன, நான் பார்க்குற வேலை முக்கியம் அப்படின்னு சொல்லி வடிவேல் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை கூசாமல் தயங்காமல் செய்கிறாங்க. ஆனால் அது கூட ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் அவர் அதுக்கு முன்னாடி செய்கிற இன்னொரு விஷயத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வந்து மிகப்பெரிய சூட்சுமமாக நான் பார்க்குறேன். அப்படி என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு ஆள் கூட கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கு. அதாவது வந்துட்டு சாதாரணமாக பேசிட்டு இருக்கீங்க, ஒரு நண்பர்களாக இருக்கலாம், இல்லை ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க கூட மிக நல்ல நண்பர்கள் அப்படின்னு இருக்கலாம். அவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு வார்த்தைகள் மீறுது. சாதாரணமாக பேசிகிட்டு இருப்போம், அதை அவங்க எடுத்துக்கிறத பொறுத்து மீறுறது மீறாதது அப்படின்னு இருக்கலாம். ஸோ அப்படி நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வேளை நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறது அதிகமாக பேசுகிறீங்க, அவர் ஏற்றப்பள்ளவர் ஏன் அப்படி பேசுகிற, எதுக்கு இப்படி பேசுகிற, தேவையில்லாத இதெல்லாம் பேசாத, தேவையில்லாத இதெல்லாம் பேசினா நான் கடுப்பாயிரும் பார்த்துக்க அப்படி சொன்னால் அதை ஏற்றப்பர்கள் விடுவார்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு அப்படி ரெண்டு பேரும் பேசும்போது ஒரு ஆள் இப்படி பேசினார்னா அவரை என்னத்தை பேசி மடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பேசிகிட்டு இருக்கிறத நம்ம நிறையா தடவை பார்க்குறோம். நிறைய பேரோட மனநிலை அப்படி தான் இருக்குது. இதில் சக்ஸஸ் ஆனவங்க, நல்லா எல்லார் கூடயும் பேசுகிறவங்களோட மனநிலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த மனநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா, எதிர்த்தாப்புல ஒரு ஆள் பேசிகிட்டு இருக்காரு, அவர் வேகமாக கோவப்படுறாரு இவர் பேசினதுலேருந்து. அப்படி கோவப்பட்டவுடனே இந்த ஆள் கோவப்படுத்துறதுக்கு உண்டான மாதிரி பேசுன இந்த ஆள், அந்த ஆள் என்ன செய்வார் அப்படி கேட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவப்படுறவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கும். அதாவது வந்துட்டு உதாரணத்துக்கு இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்டுக்கோங்களேன். இப்போ உங்கள் பொண்டாட்டி கூட பேசிகிட்டு இருக்கீங்க. பொண்டாட்டி கூட பேசும்போது என்ன குழம்பு இது, குழம்பா இது, சக்கரை என்ன மிளகா பொடியை கரைச்சி வச்சிருக்கியா, இந்த குழம்புலாம் பார்த்தா மனுஷன் திம்பானா, கடுப்பு, இதெல்லாம் வந்துட்டு நீ ஒரு குழம்புன்னு வச்சுட்டு தேவையில்லாமல் எங்கள் அம்மா அப்பால குழம்பா அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் சொல்லிடுவார். உடனே பொண்டாட்டி வீட்டம்மா சொல்லும், போய் அங்கே போய் திங்க வேண்டியது தானே, எதுக்கு இங்கே வந்து இருக்க, முடிச்சுக்கிட்டு ஏன் இதை கழுத்த இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்டமானக்கு அவர் இந்த ஒரு வாரம் சொன்னால் போதும், இது 10 நிமிஷத்துக்கு பேசும். இப்படி பேசும்போது இவர் ஒரு டாபிக் எடுத்து விட்டார், இது 10 டாப்பிக்கில் பேசுது. இப்போது இவர் எதிர்த்தாப்புல அதை தாண்டி இவர் பேசுனது அந்த வீட்டம்மா பேசுனதுக்கு எதிர்பார்ட்டியாக பேசினார் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் கொஞ்சம் கவனிங்களேன். அதுக்கு பதிலாக அந்த வீட்டுக்காரர் என்ன செய்யணும் தெரியுமா? வீட்டம்மா பயங்கரமாக 10 நிமிஷம் பேசுது, ஆனால் வீட்டுக்காரர் பேசும்போது சரி அதெல்லாம் விடு, இந்த சேலை இது, இந்த சேலைக்குள்ள ஜாக்கெட் இது புதுசாக இருக்குது, நீ எப்போ தைச்சது அப்படின்னு கேட்டான்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலேயே அந்த டயத்தில் அப்படி கேட்டார், இல்லை நீங்கள் பார்க்குற யாராவது ஒரு ஆள் நீங்கள் கேட்டு பாருங்களேன், அப்படி ஏதாவது ஒரு விவாதங்கள் அதிகமாக போய்கிட்டு இருக்கும்போது நீங்கள் அப்படி ஒரு விஷயத்தை கேட்டு பாருங்களேன். இந்த கம்மல் இந்த ஜிமிக்கி இது எப்படி இது, நான் இந்த கம்மல் இந்த ஜிமிக்கியில் அந்த ஒரு கலர் மாதிரி போட்டிருக்காங்களே, இது எப்படி, இது நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த சண்டைக்கு இடையில நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சண்டையே மறந்துடுவாங்கங்க அவங்க. நண்பர்களே, இது ஒரு சின்ன விஷயமா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இணைப்போட யுக்தியாக இருக்கும். இது எல்லா விஷயங்களும் பயன்படும். இதுவே இது ஒரு மிகப்பெரிய பாலிய நண்பர்களாக இருந்தாங்கன்னா, ஒருவேளை அவர் ஆன்லைன் ரம்மி விளையாடுறவர் இருந்தாருன்னா ரம்மியை பற்றி பேசுங்க, கிரிக்கெட்டர் இருந்தாருன்னா கிரிக்கெட்டை பற்றி பேசுங்க. இல்லை அவருக்கு என்ன பிடிக்கும்னு மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் அவரை ஹேட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பீங்க. ஸோ அதனால் அவருக்கு என்ன பிடிக்கும்னு முதல்ல கெஸ் பண்ணுங்கள். நீங்கள் வலுவாக வாலண்டரியாக வேறு விதமாக பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பேசுனீங்கன்னா, ஒரு ஆளுக்கு ஜோசியம் பிடிக்கும், ஜோசியத்தை பற்றி பேசணுன்னா அவங்க அப்படி இப்படின்னு சொன்னால் அதில் எல்லாம் இழுத்துட்டு போயிடுவாங்க. நான் அந்த ஆள்கிட்ட அப்படி பார்த்தேங்க. அவர் ஒரு 20 பேர் வேலை பார்க்குற கம்பெனியில் வேலை பார்க்குறவர். ஆனால் அவர் ஒவ்வொருவரோட பிடிக்கிற தன்மையை யோசித்து வச்சுருக்காரு. யாராவது ஒரு ஆள்கிட்ட அப்படி பேசி பண்ணும்போது அவருக்கு பிடிச்சவங்கள அந்த பிடிச்ச விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவார். உடனே அவர்கிட்ட இவர் கூட சண்டை போடுறதை விட்டுட்டு அவங்களோட பிடிச்ச விஷயத்தை பற்றி தீவிரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க.
பிடிச்ச விஷயத்தை பற்றி பேசும்போது எப்படி இருப்பாங்க? ஹாப்பியாக தானே இருப்பாங்க. நண்பர்களே, இந்த விஷயத்தை நீங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நண்பர்களே, நீங்கள் நந்தினி அறக்கட்டளை டொனேஷன் பண்ண நினச்சிங்கன்னா டொனேஷன் பண்ணலாம். நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.